இப்போ நம்ம காலேஸ்வர முத்திரை அப்படிங்கக்கூடிய ஒரு முத்திரை பற்றி பார்க்க இருக்கிறோம். மகோன்னதமான முத்திரை, சிறு வயதிலிருந்தே என்னோடு தொடர்புடைய முத்திரை அப்படின்னு சொல்லலாம். மோரர்லெஸ் இறை அனுபவம் தேட விளையும் எல்லோரோடும் இது தொடர்புடையதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூலாதாரம் தொட்டு சகசிரதளம் வரை இது ஒரு மகோன்னதமான ஆற்றல் பெறுகின்றது. மன ஒருமைப்பாட்டிற்கு சாலச் சிறந்த முத்திரை. அங்குங்கு ஓடித்திரியும் உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்துவதற்கான முத்திரை. மாணவ மணிகள் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு ஒரு சாலச்சிறந்த முத்திரை. மூலாதார சக்கரத்தில் இது நன்கு வேலை செய்கின்றது. யோனி முத்திரையினுடைய அமைப்பு மாதிரி கை இப்படி வந்துக்கிறது. 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று 1008 தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. 10/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. 7 மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கி கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா. பலம். இப்போ நம்ம காலேஸ்வர முத்திரை அப்படிங்கக்கூடிய ஒரு முத்திரை பற்றி பார்க்க இருக்கிறோம். மகோன்னதமான முத்திரை, சிறு வயதிலிருந்தே என்னோடு தொடர்புடைய முத்திரை அப்படின்னு சொல்லலாம். மோரர்லெஸ் இறை அனுபவம் தேட விளையும் எல்லோரோடும் இது தொடர்புடையதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 விரல்கள், இது மோதிர விரல், நடுவிரல், 2 விரல்களையும் உள்முகமாக மடக்கிக்கிட்டு இதை அப்படி வச்சுக்கணும். ஏனைய 3 விரல்களும் நுனிகள் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இதில் என்ன அமைப்பு ஏற்படுது பாருங்கள். இதில் இந்த கையில் இப்படி வைக்கும்போது ஒரு யோனி அமைப்பு ஏற்படுது. இதை நிமித்தும் போது ஒரு கோபுர அமைப்பு ஏற்படுது. ஆக இந்த முத்திரை மூலாதாரம் தொட்டு சகசிரதளம் வரை இது ஒரு மகோன்னதமான ஆற்றல் பெறுகின்றது. மன ஒருமைப்பாட்டிற்கு சாலச்சிறந்த முத்திரை. அங்குங்கு ஓடித்திரியும் உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்துவதற்கான முத்திரை. மாணவ மணிகள் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு ஒரு சாலச்சிறந்த முத்திரை. மூலாதார சக்கரத்தில் இது நன்கு வேலை செய்கின்றது. யோனி முத்திரையினுடைய அமைப்பு மாதிரி கை இப்படி வந்துக்கிறது. தொண்டை சக்கரத்தில் இது நன்றாக வேலை செய்கின்றது. சகசிரதளம், துரியம், துரியாதீதம் எல்லா வரைக்கும் இது நன்றாக வேலை செய்கிறது. இந்த முத்திரையை இது மாதிரி நம்ம வச்சுட்டு செய்யலாம். நம்ம கையை இது மாதிரி நிமிர்ந்த நிலையில் உட்காந்துட்டு கையை வந்து ரெண்டு கையும் மடி மீது வைத்து கொண்டு இந்த முத்திரையை செய்யலாம். அப்புறம் மார்பில் வச்சுக்கிட்டு செய்யலாம். நெற்றி மண்டலத்தில் வைத்துக்கொண்டு செய்யலாம். முச்சந்தலையில் வைத்துக்கொண்டு செய்யலாம். முத்திரையினுடைய செயல்பாடு வயிற்று பகுதியில் நன்கு வேலை செய்து வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்குகின்றது. அப்புறம் வந்து மூலாதாரத்தில் ஏற்படக்கூடிய நீர்ச்சுருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு, அதாவது இதுக்கு என்ன சொல்கிறது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். இப்போ எல்லாமே யூடிஐ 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 திரும்ப இடமெல்லாம் இதான் நமக்கு கேட்டு அது சம்பந்தமான பிரச்சனைகளை எல்லாம் இது தீர்த்து வைப்பதில் சாலச்சிறந்த முத்திரை. அப்புறம் வந்து இந்த முத்திரையை வந்து தொடர்ந்து நம்ம செய்து வந்தோன்னா நல்ல இரவில் வந்து அமைதியான தூக்கம் நமக்கு கிடைக்கும். தூக்க மாத்திரையோடு தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை வேளையில் தினப்படி ஒரு 10 நிமிட நேரம் இந்த முத்திரையை செய்து வர இரவில் அசந்த தூக்கம் வரும். மாத்திரையை நம்ம தூர எறியக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு 12 நாள் அந்த மாதிரி தொடர்ந்து பயிற்சி செஞ்சு வந்தீங்கன்னா அது போகும். அப்புறம் வயோதிகத்தில் ஏற்படக்கூடிய நினைவு மறைது அப்படிங்கக்கூடியது மறதி ஏற்படும். முன்னுக்கு பின் முரணாக முதல்ல ஒன்று சொல்லியிருப்போம், அடுத்து ஒன்று சொல், அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இது மாற்றியமைக்கும் வலிமை வாய்ந்த ஒரு முத்திரை. அப்புறம் வந்து இந்த முத்திரையினுடைய பலன் மூட்டுக்களில் நன்றாக வேலை செய்கின்றது. நெஞ்சத்தடத்தில் இந்த முத்திரை ஒரு இறுக்கத்தை தளர்த்துகின்றது, மனக்குழப்பத்தை நீக்குகின்றது, சதாவும் ஒரு மனநிறைவு, எல்லோரோடும் ஒத்திசைந்து போகக்கூடிய ஒரு தன்மை. இது மாதிரி நிறைய இந்த முத்திரைக்கு நம்ம எத்தனை சொன்னாலும் தகும். ஆனால் நீங்கள் செய்து பார்த்து அனுபவப்படும் போது நிறைய கிடைக்கும். இப்போ நீங்கள் மொத்தத்துக்கு ஒட்டு மொத்தத்துக்கு ஸ்பிளீன் வேலை செய்யும், அதாவது கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், பெருங்குடல், கிட்னி எல்லாத்திலும் உண்டான தொற்றுக்களை நீக்குவதில் இந்த முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. ஏன்னு கேட்டால் மண் பகுதியும் ஆகாய பகுதியும் உள்ளே மடிந்து காற்றும் நீரும் நெருப்பும் இணைந்து இது இருக்குது. அப்போ இந்த முத்திரை வந்து எல்லா தொற்றுக்களையும் நீக்குவதில் மிக மேலான பங்களிப்பு வகிக்கின்றது அப்படிங்கிறது வரைக்கும் இந்த முத்திரையை நம்ம வச்சுக்கலாம். செய்து பார்த்து அவரவர்கள் அனுபவத்தில் மீதியை தெரிஞ்சுக்கோங்க.